Hi friends, welcome back to channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, சிறகடிக்க ஆசை சீரியல் மனோஜ் பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு நிறைய பேத்துக்கு இந்த கேரக்டர் வந்து ரொம்பவே இரிட்டேட்டிங்காக இருக்கும். பட் நிஜ வாழ்க்கையில் மனோஜ் எப்படி இருக்கார், என்னென்னலாம் கஷ்டப்பட்டிருக்காரு, எப்படி இந்த சிறகடிக்கை சீரியலுக்குள்ளே வந்திருக்காருங்கிறத முழு விவரமாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் சீரியலை தொடர்ந்து பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து நம்ம மனோஜோட நிஜ பெயர் பார்த்திங்கன்னா ஸ்ரீதேவா. அவர் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர். படித்தது எல்லாமே வந்துட்டு திருச்சியில் தான். பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எல்லாமே முடித்தது திருச்சியில் தான். ஸோ ப கல்லூரி படிச்சுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு சினிமா துறையில் ஏதாவது சாதிக்கணும், நடிப்பில் வந்துட்டு ஏதாவது நம்ம வந்துட்டு அச்சீவ் பண்ணணுங்கிற மாதிரி அவருக்கு தாட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் மாடலிங்குள்ளே போய் நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சென்னைக்கு வந்துட்டு சினிமா பட்டறையில் போய் சினிமா துறையில் வந்துட்டு நடிப்பெல்லாம் கற்றுக்கிட்டு ட்ரை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கு சின்ன சின்ன வெப் சீரிஸ், ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் கிடச்சிருக்கு. அது மூலிமா வந்துட்டு அவார்டு வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சினிமா வாய்ப்புக்காக ஏங்கிட்டு இருந்திருக்காரு. நிறைய டேரக்டர்ஸ் எல்லாம் போய் பார்த்துருக்காரு. சப் டேரக்டர்ஸ், நிறையா அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாம் போய் பார்த்து அவங்க வாய்ப்பு கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி நிறையா வாட்டி வந்துட்டு அவர் வந்துட்டு ஏமாற்றப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் சில வந் சில பேர்கிட்ட வந்துட்டு முகம் தெரியாத நபர்கிட்டலாம் வந்துட்டு காசு கொடுத்தெல்லாம் ஏமாந்துருக்காரு சினிமாவுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் எதுவுமே கிடைக்காத சூழ்நிலைனால திருப்பி வந்துட்டு அவர் சொந்த ஊருக்கே திருச்சிக்கே போயிட்டாராமா. திடீர்னு ஒரு நாள் இவருக்கு கால் வந்திருக்கு. கலர்ஸ் தமிழில் அம்மன் சீரியலில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இவருக்கு கிடைச்சிருக்கு. இவரோட ஷார்ட் ஃபிலிமை பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி இந்த வாய்ப்பை வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் சென்னை வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக அவருக்கு வாய்ப்பு ஒன் பை ஒன்னாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. துணிவு படத்தில் இவர் ஒரு சப் சப்போர்ட்டிங் ரோலில் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் டூ த்ரீ ஃபிலிம்ஸ்லேயும் ஒரு சப்போர்ட்டிங் ரோலில் நடிச்சிருக்காரு. திரும்பவும் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் வந்துட்டு நாம் இருவர் நமக்கிருவர் சீரியல்லையும் வந்துட்டு இவருக்கு ஒரு ரோல் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு இவர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு அடுத்தடுத்த வாய்ப்புக்காக. திரும்பவும் சிறகடிக்க ஆசை சீரியல் வந்துட்டு கிடைச்சிருக்கு. விகடன் மூலியமாக வந்துட்டு இவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இவர் மென்மேலும் வந்துட்டு நல்லா வளர்ந்து சினிமா துறையில் வாய்ப்பு கிடைக்கணுங்கிறது தான் இவரோட ஆசை. இவர் அதுக்காக நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்றது ஒரு இன்டர்வியூவில் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு. இவருக்கு ஆல் the best சொல்லிடலாம். Thank you.